அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம earn to joy அப்படின்ற கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? லாங் டைமுக்கு வந்து ரன் ஆகுங்க இது, ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா இது இ காமர்ஸ் சைட். இங்கே பாருங்க, மேலேயே டாப்லேயே கொடுத்துட்டாங்க. இ காமர்ஸ் சைட் தான் இது. மார்க்கெட்டிங் வந்து ஆன்லைன் ஷாப்பிங், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா உதயம் சர்டிஃபிகேட்டில் வந்து வச்சுருக்காங்க. உதயம் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ஜிஎஸ்டி நம்பர்லாம் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கும் வந்து அப்ரூ அப்ரூவ் கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க, அப்ரூவ் ஆகிடும், சரிங்களா? அதுவும் சீக்கிரமாக வந்து வந்துடும். ஸோ அதே மாதிரி இதில் வந்து பிளான் ஒன், பிளான் டூன்னு ரெண்டு இருக்குது. அதாவது பிளான் ஒன்னா நமக்கு வந்து மொத்தம் ஆறு பேக்கேஜ் இருக்குது. யான் டு ஜாய் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அதில் வந்து ஆறு பேக்கேஜ் இருக்குது. ஸோ பிளான் டூவில் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் சைட்டு, ஓகேவா? Repurchase income, loan facility, achievers bonus, saving fund இதெல்லாமே வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், டெய்லி டாஸ்க் இன்கம், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்ம மெம்பராக வந்து ஃப்ரீயாகவே நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஃப்ரீயாக நம்ம ஜாயின் பண்ணும்போது டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி நம்ம சம்பாதிப்போம். அதாவது இதில் ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஒன் மந்த் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு பேக்கேஜை வந்து நம்ம இது பண்ணால் தான், நம்ம ஆக்டிவேட் பண்ணால் தான் நம்ம அதை விட்ரா எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ லெவல் டீம் லெவல், அதாவது என்னென்ன இன்கம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. டெய்லி டாஸ்க் இன்கம், அதாவது டேரக்ட் ரெஃபரல் இன்கம், இது team level income, awards and recognition income, discount coupon, ஓகேவா? இதெல்லாம் வந்து தராங்க. ஸோ இது வந்து சிக்ஸ் டைப் ஆஃப் பேக்கேஜ் இருக்குது. So thousand rupees package, basic package சொல்லுவாங்க. அடுத்து ப்ரீமியம் பேக்கேஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ். அடுத்து சில்வர் பேக்கேஜ் ஏழாயிரரூவா பேக்கேஜ். அடுத்து கோல்டு பேக்கேஜ் பதினஞ்சாயிரரூவா பேக்கேஜ். அடுத்து டைமண்ட் பேக்கேஜ் முப்பத்தி ஐந்து அஞ்சாயிரம். பிளாட்டினம் பேக்கேஜ் வந்து எழுபதாயிரம், ஓகேங்களா? ஸோ இதில் இந்த இந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம், பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த பிளானில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்க முடியும். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி டெய்லி அஞ்சு ரூபா சம்பாதிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு ஒன் மந்த் வரைக்கும் வேலிடிட்டி, ஓகேங்களா? ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் அஞ்சு அஞ்சு ரூபா சம்பாதிச்சிட்டே இருக்கலாம். ஸோ எப்போ அந்த ஒன் மந்த் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பேக்கேஜில் ஏதாவது ஒன்று ஆக்டிவேட் பண்ணிடணும், சரிங்களா? எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எங்கள் நம்பரை வந்து கா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாமே சொல்லித் தரோம் சொல்லித்தரோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேசிக் பிளானில் ஆயிரரூவா பிளான் சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து ஜாயின் பண்ணால் நீங்கள் செல்ஃபாக வந்து பத்து ரூபா சம்பாதிக்கலாம். இதை வந்து ரெஃபர் பண்ணுற கட்டாயம் கிடையாதுங்க. ஸோ நீங்கள் ஆயிரரூவா பேக்கேஜ் எடுக்கிறீங்க, செல்ஃபாக வந்து பத்து ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா பத்து ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா லெவலில் லெவல்லலாம் அது அதிகமாக வச்சுருக்காங்க. ஸோ இது ஒன் டைம் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் ஒன் டைம் இன்கமாக ஐம்பது ரூபா கிடைக்குது. ஸோ டேரக்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா டேரக்ட் ரெஃபரில் பண்ணால் நமக்கு இங்கே ஐம்பது ரூபா கிடைக்குதா? இது ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், லெவல் இன்கம்ல டெய்லி மூணு ரூபா கிடைக்கும், ஓகேவா? இந்த மூணு ரூபான்றது டெய்லி. அதே மாதிரி லெவல் டூவில் ரெண்டு ரூபா டெய்லி, லெவல் த்ரீயில் ஒரு ரூபா டெய்லி, ஓகேவா? லெவல் ஃபோரில் பாயிண்ட் ஃபைவ் பைசா, லெவல் சிக்ஸ் ஃபைவ்ல வந்து லெவல் டென் வரைக்கும் இருபத்தஞ்சி பைசா. ஸோ இதில் வந்து லெவலில் கொஞ்சம் அதிகமாக தராங்க. பத்து லெவல் இன்கம் இருக்குது இதுலேயும். ஸோ லெவலில் அதிகமாக தராங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி லிமிட் வந்து ரெண்டாயிரம் போட்டிருக்காங்களே, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அதாவது இந்த ஆயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ரெண்டாயிரரூவா சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரீடாப்பை வந்து பண்ணணும், ஓகேவா? ரீடாப்பை வந்து ஆயிரரூவா நீங்கள் பண்ணணும் கண்டிப்பாக.
ரீடாப் அப் பண்ணிட்டுனா மறுபடியும் வந்து இந்த பிளான் ஆக்டிவேட் ஆகும். மறுபடியும் ரெண்டாயிரம் சம்பாதிக்குமே, மறுபடியும் ரீடாப் அப் பண்ணும். இந்த மாதிரி வந்து ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து டெய்லி லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இதுதான் வந்து டெய்லி சீலிங் லிமிட்டு, ஓகேவா? இது வந்து சீலிங் லிமிட்டு. இது வந்து மற்ற பிளானில் கம்பேர் பண்ணும்போது இது சீலிங் லிமிட் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. இந்த சீலிங் லிமிட்டுன்றது ரெண்டாயிரம் சம்பாதிச்சிட்டா நீங்கள் வீட்டாப் அப் பண்ணணும், சரிங்களா? ஸோ மறுபடியும் வீட்டாப் அப் பண்ணுவீங்க, மறுபடியும் வந்து நீங்கள் ரெண்டாயிரம் சம்பாதிக்க போறீங்க, மறுபடியும் வீட்டாப் அப் பண்ணி அப்படியே வந்து ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி டெய் இந்த டீம்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க நீங்கள் வந்து டெய்லி நானூறுரூவா சம்பாதிக்கலாம், சரிங்களா? டெய்லி நானூறுரூவான்றதா அதுலேயும் வந்து நீங்கள் அஞ்சு நாளில் ஐநாங்க இருபது, அஞ்சு நாளில் ரெண்டாயிரரூவா அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வீட்டு அப்போ வந்து ஆயிரரூவா பண்ணுவீங்க. மறுபடியும் நானூறுரூவா நானூறுரூவா அஞ்சு அஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வீட்டு அப்போ வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள், ஓகேவா? ஸோ டீம் கொடுக்காத ஆட்கள் இந்த பத்து பத்து ரூபா ஏர்ன் பண்ணி ரெண்டாயிரரூவா சம்பாதிச்சுட்டு வீட்டு அப்போ பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இப்படி வீட்டை அப் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு எப்படி அந்த கால்குலேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நமக்கு வந்து உள்ள மணி ஃப்ளோ வந்து இருந்துகிட்டே இருக்கும், நமக்கு வந்து விட்ரா கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளான் தான். லாங் டைம் ரன் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பிளானில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா டிஸ்கவுண்ட் கூப்பனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எதுவும் தராங்க, டிஸ்கவுண்ட்டு அந்த ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆயிரரூவா பேக்கேஜுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து தந்துடுறாங்க, அதாவது டிஸ்கவுண்ட் கூப்பன் தந்துடுறாங்க, நம்ம ப்ராடக்டாக வந்து போயிட்டு வாங்கிக்கலாம் யான் டூ மார்ட்டில். அது வந்து அடுத்த மாதம் வந்து லான்ச் ஆகிடும், ஓகேவா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா டிஸ்கவுண்ட் கூப்பன் தராங்க. ஸோ டேரக்ட் ஆஃப் இன்கம் வந்து ஒன் டைம் நமக்கு நூறுரூவா கிடைக்கும். இங்கே பாருங்கன்னா அஞ்சு ரூபா கிடைக்குது பாருங்கள். லெவல் லெவல்லையும் பார்த்தீங்கன்னா டெய்லி அஞ்சு ரூபா கிடைக்குது. ரெண்டாவது லெவலில் மூணு ரூபா கிடைக்குது, மூணாவது லெவலில் ரெண்டு ரூபா கிடைக்குது, நாலாவது லெவலில் ஒரு ரூபா கிடைக்குது. ஸோ அஞ்சாவது லெவலில் வந்து பத்தாவது லெவல் வரைக்கும் பாயிண்ட் ஃபைவ் பைசா கிடைக்குது, சரிங்களா? ஸோ செல்ஃப் இன்கமாக வந்து இருபது ரூபா தராங்க இந்த பிளானில். செல்ஃப் இன்கம் எடுக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி இருபது ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ இதில் வந்து செல்ஃப் இன்கமாக கம்மி, இதில் வந்து செல்ஃப் இன்கம் கம்மி பண்ணிட்டு டீம் இன்கம்லாம் அதிகப்படுத்தி படுத்திருக்காங்க. ஸோ எல்லா கான்செப்ட் கம்பேர் பண்ணும்போது ஒன்று தான். இதில் வந்து டீம் நல்லா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்க முடியும். டீம் கொடுக்காத ஆட்களும் சம்பாதிக்கலாம். செல்ஃபாகவே நீங்கள் இருபது ரூபான்றது ஸ்டாண்டர்டாக லாங் டைமுக்கு வந்து வரும். இதில் வந்து மேக்ஸிமம் அதாவது சீலிங் லிமிட் பார்த்தா ஐயாயிரரூவா. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பேக்கில் டபுளாக அப்படியே டபுளாக நம்ம சம்பாதிச்சிட்டோம், ஐயாயிரரூவா நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரீடாப் அப் பண்ணுவாங்க. மறுபடியும் மறுபடியும் ரீடாப் அப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஐயாயிரரூவா சம்பாதி சம்பாதிக்க ரீடாப் அப் பண்ணி பண்ணி நம்ம உள்ள அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி டெய்லி லிமிட் ஏ எழுநூறுவா. நம்ம டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தோம் அப்படின்னா எழுநூறுவா டெய்லி சம்பாதிக்கலாம். எழுநூறுவா சம்பாதிச்சோம் அப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க, அந்த ஐயாயிரரூவா இவங்களும் ஐயாயிரரூவா வந்தால் ரீடாப் அப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதாங்க இந்த இந்த பிளானோட ஸ்பெஷாலிட்டி. உள்ளே நீங்களே இதே கால்குலேட் பண்ணிக்கலாம். மணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், நமக்கு வந்து விட்ரா ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அட்டகாசமான ஒரு பிளானு. இது வந்து மணி ரொட்டேஷன் கிடையாது, நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கூப்பனும் தந்துடுறாங்க, சரிங்களா? டிஸ்கவுண்ட் கூப்பனும் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தந்துடுறாங்க. நம்ம ப்ராடக்ட் வந்து இந்த டிஸ்கவுண்ட் கூப்பனுக்கு ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம் இந்த யான் டூ மார்ட்டில், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா. ஏழாயிரரூவாலையும் ஏழாயிரரூவா பேக்கேஜில் ஒன் டைம் நம்ம டைரக்ட் ரெஃபர் பண்ணால் ஐநூறுரூவா கிடைக்கும். செல்ஃப் இன்கமாக வந்து ஏழாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணால் நாற்பது ரூபா கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா இந்த லெவல் இன்கம் பார்த்துக்கோங்க. ஒன் டைரக்ட் ரெஃபருக்கு பத்து ரூபா டெய்லி. ஸோ செகண்ட் லெவலில் அஞ்சு ரூபா, தேர்ட் லெவலில் நாலு ரூபா, ஃபோர்த் லெவலில் மூணு ரூபா, அஞ்சாவது லெவலில் ரெண்டு ரூபா, மீதி லெவல்லலாம் வந்து ஒரு ரூபா.
இதுவும் அதே தான், டபுளாக நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா வீட்டை அப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ டெய்லி லிமிட் வந்து ரெண்டாயிரரூவா. டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். ஸோ ரெண்டாயிரரூவான்றது ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு நாளில் நம்ம வந்து பதினாலாயிரரூவா அச்சீவ் பண்ணுவோம். மறுபடியும் வீட்டை அப் வந்து பண்ணுவோம். மறுபடியும் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஏழு நாளைக்கு வந்து வீட்டை அப் பண்ணிகிட்டே இருப்போம் இந்த பிளான் உள்ள எடுத்தீங்க அப்படின்னா. ஸோ நான் இந்த பிளான் தான் எடுக்க எடுக்க போகிறேன் இப்போ ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் சம்பாதிச்சுட்டு அடுத்தடுத்த பிளான் நான் வந்து மூவ்மெண்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? இதே நீங்கள் செல்ஃப் இன்கமாக நானும் நாற்பது ரூபா சம்பாதிக்கலாம். ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாதுங்க எந்த பிளான்லையும். ஆனால் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் பதினாலாயிரம் நான் ஏன் பதினாலாயிரம் ஏர்ன் பண்ணோம் இந்த பிளானில் அப்படின்னா ரீடாப் அப் பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாருமே. ஸோ அடுத்தது கோல்டு பிளான் பதினஞ்சாயிரரூவா. ஸோ டேவட் ரெஃபல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு பிளானில் நீங்கள் பாஞ்சாயிரரூவா ஐடி கொடுத்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும் நமக்கு டேவட் ரெஃபல் இன்கம்ஸ்னால் ஆயிரரூவா தராங்க. இதில் வந்து செல்ஃப் இன்கமாக பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ஸோ பதினஞ்சாயிரரூவாய்க்கு எண்பது ரூபா தான் தராங்க செல்ஃப் இன்கம். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே வந்து அதிகமாக தராங்க. பத்து லெவல் வரைக்கும் ரெண்டு ரெண்டு ரூபா. ஓகேவா? அதாவது ஃபஸ்ட் லெவலில் டேவட் ரெஃபல் இங்கே ஒன் டைம் ஆயிரரூவா கிடச்சிது. மறுபடியும் அதுக்கே நமக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்குது. ரெண்டாவது லெவலில் பதினஞ்சு பதினஞ்சு ரூபா, மூணாவது லெவலில் ஏழு ரூபா, நாலாவது லெவலில் அஞ்சு ரூபா, அஞ்சு லெவலில் வந்து அஞ்சாவது லெவலில் மூணு ரூபா, இங்கே பாருங்க ரெண்டு ரெண்டு ரூபா, மீதி லெவலில் அஞ்சு ரெண்டு ரெண்டு ரூபா. ஸோ இதில் வந்து அதே மாதிரி தான் முப்பதாயிரரூவா சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டை அப் பண்ணுவாங்க. இந்த டெய்லி லிமிட் வந்து டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டெய்லி சம்பாதிக்கலாம். ஸோ கான் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலு நாலு பத்து ஒரு நாலு ரெண்டாங்கிட்டு மூணாம் பன்னெண்டு, அதாவது பன்னெண்டு நாளில் நம்ம முப்பதாயிரரூவா சம்பாதிப்போம். வீட்டை அப் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேவா? முப்பதாயிரரூவா சம்பாதி சம்பாதிக்க வீட்டை அப் பண்ணிகிட்டே இருக்கணும் உள்ளே. ஸோ இங்கே இந்த பிளான் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு மணி ஃப்ளோ அதிகமாக இருக்கும். நம்ம லாங் டைமுக்கு வந்து ரன் பண்ணுவாங்க. எல்லா லீடர்ஸும் வந்து வீட்டை அப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா மெம்பர்ஸும் முப்பதாயிரரூவா ரீச் பண்ண ரீச் பண்ண வீட்டை அப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் டிஸ்கவுண்ட் கூப்பனும் வந்து நமக்கு தராங்க. ஸோ இந்த முப்பத்தஞ்சாயிரரூவா பிளான்லேயும் டிஸ்கவுண்ட் கூப்பன் இருக்குது பாருங்கள். முப்பத்தஞ்சாயிரரூவா மதிப்பில் டிஸ்கவுண்ட் கூப்பன் தராங்க. அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏன் டூ மார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த பிளானில் ஜாயின் பண்ணக்கூடிய முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபா செல்ஃப் இன்கமாக கிடைக்கும். சரிங்களா? டேவட் ரெஃபல் இன்கமாக ரெண்டாயிரரூவா ஒன் டைம் கிடைக்கும். அடுத்து லெவலில் லெவல் ஒன்றில் வரவங்க டேவட் ரெஃபல் தான். இங்கே வந்து டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கும். செகண்ட் லெவலில் இருபத்தஞ்சி ரூபா, தேர்ட் லெவலில் பதினஞ்சு ரூபா, ஃபோர்த் லெவலில் பத்து ரூபா. ஸோ அஞ்சாவது லெவலில் அஞ்சஞ்சு ரூபா. இந்த அஞ்சு லெவல்லேருந்து பத்தாவது வரைக்கும் அஞ்சஞ்சு ரூபா கிடைக்குது. ஸோ லெவல் இன்கம்ல இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம் கம்மி பண்ணிட்டு லெவல் இன்கம்ல அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ டீமும் நல்லா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பிளாட்டினம் பிளான்லேயும் எழுபதாயிரம் பிளானில் டெய்லி செல்ஃப் இன்கம் முந்நூறுரூவா கிடைக்கும். ஸோ டேவட் ரெஃபல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலாயிரரூவா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அதே டேவட் ரெஃபல் இன்கமுக்கு இங்கே நூறுரூவா டெய்லி கிடைக்குது. சரிங்களா? லெவல் ஒன்று எல்லாமே டேவட் ரெஃபல் இன்கம் அது அதுக்கே தான் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பத்து பத்து ரூபா கிடைக்குது. இந்த எழுபதாயிரம் பிளானில் பத்தாவது வரைக்கும், அஞ்சாவது வந்து பத்தாவது வரைக்கும் பத்து பத்து ரூபா கிடைக்குது.
ஸோ ரெண்டாவது லெவலில் ஐம்பது ரூபா, மூணாவது லெவலில் முப்பது ரூபா, நாலாவது லெவலில் இருபது ரூபா. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான இன்கம்ங்க. லெவல் இன்கம்ல வந்து அதிகமாக டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் நல்லா சம்பாதிக்கலாம். எல்லாமே டீம் கொடுக்கலாம், எல்லாமே சம்பாதிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சம்பாதிச்சோன்னா ரீ டாப் அப் பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாருமே. ஸோ டெய்லி லிமிட் வந்து டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் ஐயாயிரரூவா சம்பாதிக்கலாம். ரீ டாப் அப் வந்து இந்த இந்த லிமிட்டை ரீச் பண்ணோம்னா ரீ டாப் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க எல்லாமே. சரிங்களா? ஸோ இதில் அடுத்த பிளான் டூ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிளான் ஒன்று எடுக்கும்போது பிளான் டூ எடுத்துடணும். ஸோ நீங்கள் ஆயிரரூவா பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆயிரரூவா பேக்கேஜ் எடுக்க எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூவா நீங்கள் கட்டிடணும். இ காமர்ஸ்க்கு ஆயிரரூவா கட்ட சொல்கிறாங்க. ஓகேவா? ஸ்டார்டிங்கே நீங்கள் ரெண்டாயிரரூவா கட்டிடுங்க. நமக்கு வந்து ரெண்டாயிரரூவா கட்டினீங்கன்னா ரெண்டாயிரரூவா மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து நமக்கு தந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அது இங்கே பார்க்கலாம் நம்ம அதை. இந்த இடத்துல எல்லாமே போட்டிருப்பாங்க. அதாவது இந்த இ காமர்ஸ் சைட்டில் என்னென்ன இன்கம் கிடைக்குது, e purchase income, life time gold discount, insurance cover, loan facility, achievers bonus, saving fund. So இது இது பார்க்கலாம். அச்சீவர்ஸ் போனஸ்னால் நீங்கள் பதினஞ்சு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டீங்க. ஓகேவா? இ காமர்ஸில் இ காமர்ஸ்லேயும் அந்த பிளான்லேயும் பிளான் ஒன்று, பிளான் இது பிளான் டூ தான் இ காமர்ஸ். ஸோ பிளான் ஒன்று நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த ஆட் வாட்சிங் டாஸ்க் மாதிரி வந்து கொடுப்பாங்க. அது அதுக்கும் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கூப்பன்லாம் தராங்க என் டூ மார்ட்டில். அதாவது பிளான் ஒன்று பிளான் டூ நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க எப்பயுமே. ஓகேவா? சேர்த்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் அது எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ அச்சீவர்ஸ் போனஸ் பதினஞ்சு பேர், அதாவது பதினஞ்சு பேர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அச்சீவர்ஸ் போனஸாக நமக்கு வந்து சில ஃபண்ட்லாம் வந்து ஒதுக்குறாங்க. அதே மாதிரி முப்பது டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டோம் அப்படின்னா சேவிங் ஃபண்டுன்னு சொல்லி ஒதுக்குறாங்க. ஸோ எப்படி ஒதுக்குவாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, எப்படி நியூ ஐடி உள்ளே வருது பார்த்தீங்களா, கம்பெனிக்குள்ளே நியூ ஐடி உள்ளே வரும்போது நம்ம முப்பது டேரக்ட் ரெஃபரல் கொடுத்த நம்ம தான் இருந்தது அப்படின்னா ஒரு ஃபண்டு வந்து நமக்காக ஒதுக்கி வைப்பாங்க. யாரெல்லாம் முப்பது டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஒரு சின்ன ஃபண்டை வந்து ஒதுக்கி வைப்பாங்க, சேவிங் ஃபண்டு மாதிரி. ஓகேங்களா? டோட்டலாக ஓவராலாக நம்மளோட டீமில் மட்டும் இல்லை, ஓவராலாக வந்து கம்பெனிக்குள்ளே நியூ ஐடி வரும். அதை வந்து நமக்கு பர்சன்டேஜ் ராயல்ட்டி மாதிரிங்க, இது வந்து ராயல்ட்டி இன்கம் மாதிரி இது. சரிங்களா? இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா யான் டூ ஜாய் இது வந்து three into matrix four five matrix வந்து போட்டிருக்காங்க நம்ம எக்ஸாம்பிளுக்காக. ஸோ அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபரல் பண்ணலாம். அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபரல் பண்ணி அன்லிமிட்டட் டெப்த்து கொண்டு போகலாம், லென்த்து கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போகும்போது நமக்கு இந்த இ காமர்ஸில் வந்து நிறைய இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ பர் ஐடி பர் ஐடிக்கு இரநூறுவா. ஓகேவா? லெவல் ஒன்றில் அதாவது ஆயிரரூவா கொடுத்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஐடிக்கு, ஓகேவா, பர் ஐடிக்கு இரநூறுவா வந்து நமக்கு கமிஷன் கிடைக்குது. இதே மூணு ஐடியா இருந்தது அப்படின்னா அறநூறுவா. இதே நீங்கள் பத்து ஐடி உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா பத்து இன்ட்டு இந்த இ காமர்ஸில் அதிகமாக வருமானம் கிடைக்கும். ஸோ இ காமர்ஸ்க்கு நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டு ஆயிரரூவா தான். ஓகேங்களா? ஸோ இ காமர்ஸில் ஆயிரரூவா கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடிக்கு வந்து இரநூறுவா. இதே பத்து ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா பத்து இன்ட்டு இரநூறுக்கு போட்டு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரரூவா நமக்கு கிடைக்கும். ஸோ அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இ காமர்ஸ் சைட்டில் வருமானம் தள்ளலாம். ஸோ அது வேறு இன்கம், இது வேறு இன்கம். ஸோ ரெண்டுலேயும் நம்ம ஒட்டுக்கா ஜாயின் பண்ணும்போது வேறு விதமான இன்கம்லாம் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? ஸோ இதில் வந்து இதில் தாங்க அன்லிமிட்டட் இன்கம். அதில் அதில் வந்து ரீ டாப் அப் பண்ணிகிட்டே இருப்போம். இதில் வந்து அன்லிமிட்டட் இன்கம் கிடைக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் நூறு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க, நூறு டேரக்ட் ரெஃபரலும் இந்த இ காமர்ஸ் பிளானை ஆயிரரூவா சூஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இ காமர்ஸ் பிளானை ஆயிரரூவா கட்டி நம்ம எடுக்கிறாங்க. ஓகேங்களா? எடுக்கும்போது நமக்கு இரநூறுவா வந்து ஒன் டைம் கிடைக்குது. இது வந்து ஒன் டைம் இ காமர்ஸ் இன்கம்னா ஒன் டைம் இன்கம் தான். நம்ம டீம் கீழே வந்து வர வர நமக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்குங்க, சரிங்களா? டெப்த் வர வர நமக்கு அதிகமாக டீம் போக போக ஸோ இந்த மாதிரி வந்து இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா e commerce based on e commerce awards and recognition, அதாவது ஃபஸ்ட் லெவல் அஞ்சு லெவல் தான். இ காமர்ஸில் வந்து அஞ்சு லெவல் தான் வச்சுருக்காங்க. ஸோ மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பேர் நீங்கள் டேரக்டர் ஃபுல்லாக பண்ணி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூவா இன்கமும் கிடைக்குது, ஸ்மார்ட் வாட்சும் கிடைக்குது. அதே மாதிரி செகண்ட் லெவலில் இந்த பத்து பேர் மூலிமா நூறு பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து மூவாயிரரூவா இன்கமும் கிடைக்கும், மொபைல் ஃபோனும் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி மூணாவது லெவலில் அஞ்சு ஐநூறு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா பதினஞ்சாயிரரூவா இன்கமும் கிடைக்கும், லேப்டாப்பும் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நாலாவது லெவலில் ஆயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா முப்பதாயிரரூவா இன்கமும் கிடைக்கும், ராயல் என்ஃபீல்டு பைக்கும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அஞ்சாவது லெவலில் ஐயாயிரம் பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரரூவா கிடைக்கும், அது இல்லாமல் காரும் கிடைக்கும். ஸோ ஈஸியாக இதெல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான், சரிங்களா? நம்மளாம் வந்து ஆல்ரெடி பழைய பிஸ்னஸ் காம்பனி நிறைய டீம் கொடுத்த நபர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, எல்லா வேலையும் அச்சீவ் பண்ண முடியும். இ காமர்ஸ் சைட்டில் வேறு லெவல் இன்கம்லாம் கிடைக்குது. ஸோ இதுதான் நாங்கள் ஸ்பெஷல் இன்கமே. இது இதுக்கெலாம் வந்து எய்ம் பண்ண போகிறோம் நம்ம, சரிங்களா? நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுப்போம், சொல்லிக் கொடுத்ததை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாருமே சம்பாதிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அட்டகாசமான இன்கம். ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இ காமர்ஸ் சைட்டு வரப்போகுது, அடுத்த அடுத்த மாதம் வந்துடும். So loan up to five K to five lakhs loan நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. கோல்டு ப்ரைஸ், அதாவது கோல்டு வந்து நமக்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இதே மாதிரி insurance, vehicle insurance, accident policy, so mini A T M service, mobile recharge எல்லாமே இந்த சர்வீஸில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ டூர் அச்சீவ்மெண்ட், டூரும் நம்ம கூட்டு போக போகிறாங்க. So award and reward, house, car, bike, laptop இதெல்லாம் வந்து தர போகிறாங்க. So land land income opportunity, அதாவது லேண்டும் வந்து நமக்கு அதெல்லாம் வந்து பண்ணித்தர போகிறாங்க. So no sales no targets, அதாவது ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்ம டீம் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓட தேவையில்லை, நம்ம உட்காந்துட்டே நம்ம வந்து வருமானம் சம்பாதிக்கலாம். அதுதான் இ காமர்ஸ், ஓகேங்களா? ஸோ வாய்ப்பை தவற விடாதீங்க, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ மினிமம் விட்ரால் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், முந்நூறுரூவா வந்தால் மினிமம் விட்ரா கொடுத்துக்கலாம். விட்ரா ரெக்வஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் கொடுக்க முடியும் இந்த பிளானில், ஓகேவா? ஸோ விட்ரா ரெக்வஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ப்ராசஸ் வந்து ஏழு நாளில் வந்து நமக்கு கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து டிடிஎஸ்ன்னு பாஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. அதாவது admin charge admin charge and service charge தான் வந்து பாஞ்சு பர்சன்ட், டிடிஎஸ் கிடையாது, சரிங்களா? அட்மின் சார்ஜும் சர்வீஸ், அதாவது அட்மின் சார்ஜ் சர்வீஸ் இது சொல்லுவாங்க, அதுதான் பாஞ்சு பர்சன்ட். ஸோ ரெஃபல் not கம்பல்சரின்னு சொல்லி போட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ ரெஃபல் பண்ணுற கட்டாயம் கிடையாதுங்க, அது உங்கள் விருப்பம். ஸோ நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கணும் ரெஃபல் கொடுங்க, இல்லைன்னா வந்து ரெஃபல் கொடுக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் ரெண்டு பிளான் ஒட்டுக்கா எடுங்க, பிளான் ஒன் பிளான் டூ ரெண்டும் ஒட்டுக்கா எடுங்க. ஸோ இ காமர்ஸ்க்கு நம்ம தௌசண்ட் தான், ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ஆறு பிளானில் எந்த பிளான் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பிளானில் எடுக்கும்போது ஆயிரம் ரூபா எக்ஸஸாக கட்டினீங்க அப்படின்னா இ காமர்ஸ்க்கும் நம்ம ஒட்டுக்கா ஸ்டார்டிங்கே கட்டி உள்ளே வந்துடலாம், சரிங்களா?
ஓகே, ஃபென்டாஸ்டிக்கான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நம்ம சம்பாதிச்சுட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் நூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ஏதோ ஒரு பிளானை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக லாங் டைம் போகுங்க. அந்தளவுக்கு வந்து எம்டி கேரண்டி கொடுத்துருக்காரு. எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும். ராயல் என்ஃபீல்டு பைக்லாம் வந்து நிறைய பேர் வாங்கலாம். ஸோ நம்மளாம் வாங்கி காட்டுறோம் பாருங்கள். நம்ம ஒரு சேலஞ்சு பண்ணால் கண்டிப்பாக வந்து செஞ்சே தீர்வோம். ராயல் என்ஃபீல்டு பைக்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் இந்த கம்பெனியில். கண்டிப்பாக எல்லாருமே எல்லா வேலையும் அச்சீவ் பண்ண முடியும். ஒன் மந்த்து டைமு நான் அச்சீவ் பண்ணுற பார்க்குறீங்களா? நான் வந்து எல்லாமே சொல்லி சொல்லி பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த ராயல் என்ஃபீல்டு பைக் வந்து த நம்ம கீழே தௌசண்ட் மெம்பர்ஸ் கொண்டு வந்துட்டோம், நம்ம டீம் வழியாக தௌசண்ட் மெம்பர்ஸ் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நமக்கு வந்து ராயல் என்ஃபீல்டு பைக்கு, சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் எடுக்கணும். இந்த பேக்கேஜும் எடுக்கணும், அந்த இ காமர்ஸில் தௌசண்ட் ருபீஸ் அடிஷ்னலாக வந்து அதுவும் எடுக்கணும். ரெண்டு பேக்கேஜ் எடுக்கணும். ஓகேவா? ஸோ நான் சொல்லித்தரேன். சொல்லித்தரதுக்கு வேண்டி அதை அதை படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எல்லாரும் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக இந்த பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.